இவங்களும் சனாதானம் சங்கிகள் அப்படின்னு சொல்றாங்க.
ம் சரி.
சனாதானம் என்றால் சம தர்மம், சங்கிகள் என்றால் சகோதரர்கள்.
ம் சரி.
இத புரிஞ்சுக்கிடுங்க. ரெண்டாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரை மரியாதைக்குரிய அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் தலைமை அமைச்சராக பிரதமராக இருந்த பொழுது பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த மூத்த தலைவர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிதாமகர் வாஜ்பாய் அவர்கள் தலைமை அமைச்சராக இருந்த போது இதே திமுக ஏழு அமைச்சர்கள் இருந்தார்கள். அதை மறந்துடாதீங்க. உங்களுக்கு வந்து தேவைன்னா, பதவி தேவைன்னா யார வேணாலும் பிடிப்பீங்க. பதவி வேண்டாம்னு சொன்னா, பதவி இல்லைன்னு சொன்னா அதுக்காக பதறி போய் எதிர்க்கிறது, இது நியாயமே கிடையாது. ரெண்டாவது இன்னொன்னு, பாரதிய ஜனதா கட்சி கடந்த காலங்களில் நோட்டாவுக்கு கீழே நோட்டாவுக்கு கீழே தான் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம்
இன்னைக்கு பதினெட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் எண்பத்தி ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியை ஆதரித்திருக்கிறார்கள்.
சரி.
அந்த எண்பத்தி ரெண்டு லட்சம் வாக்குகள் எதிர்காலத்திலே இரண்டு கோடி வாக்குகளாக மாறிவிடும் என்கிற அச்சம் காரணமாகத்தான் திமுக இன்றைக்கு திமுக கூட்டணி கட்சிகள் பதறிக்கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனீங்கன்னா திமுக கூட்டணி கட்சிகளே திமுகவோட இருக்க போறதில்லை. நிறைய சலசலப்புகள் அங்கே
நீங்க முருகன் மாநாடு பத்தி
சார்
சத்தம் கேட்க ஆரம்பிச்சிருக்கு.
தானே பேசணும்.
இல்லை இல்லை சார், டாபிக் வந்து வேற இடத்துக்கு போக வேண்டாம்.
முருகன் மாநாடை விட்டுட்டு எதையோ பேசிட்டு
நீங்கள் இப்போ
நான்
இருக்காரு.
முருகன் மாநாடு சம்பந்தமா நிறைய குற்றச்சாட்டுகளை வச்சாங்க, நிறைய குற்றச்சாட்டுகளை வச்சாங்க, அதுக்கெல்லாம் பதில் சொல்லியிருக்கோம்
சொல்லிடுறேன், நான் சொல்ல அனுமதிங்க சார். இன்றைக்கு இந்த இந்த அரசுக்கு அரசுக்கு ஏன் நடுக்கமும் பயமும் வருகிறது என்று சொன்னால், முருக பக்தர் ஏற்கனவே கடந்த எட்டாம் தேதி, மே மாதம் எட்டாம் தேதி என்று கருதுகிறேன், எட்டாம் தேதி நடந்த அந்த கூட்டத்துல பாத்தீங்கன்னா, எது இந்து சமய அறநிலைத்துறை இந்து முன்னணி நடத்திய அந்த ஆர்ப்பாட்டத்துல மிகப்பெரிய கூட்டம் வந்தது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எல்லோரும் எதிர்பார்க்கிறார்கள், ஒரு பத்து லட்சம் மக்கள் மதுரையில் கூடுவார்கள் என்று எதிர்பார்க்கிறார்கள். நீண்ட நெடுங்காலத்திற்கு பிறகு நான் இந்த அரசுக்கு ஒரு வகையில நன்றி சொல்றேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்து ஆஹ் அதான் முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு முறையாக அனுமதி வழங்கி இருந்தா கூட எங்களுக்கு இவ்வளவு பப்ளிசிட்டி கிடைச்சிருக்காது. இவங்க முந்த இந்து முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு அனுமதி வழங்காத காரணத்தால் நீதிமன்றத்திலே போய் நீதிமன்றம் கூட கேட்டது. நீதிமன்றம் மாண்பவை உயர் நீதிமன்ற மதுரை கிளை நீதியரசர் கூட கேட்டாங்க, என்ன ஜனநாயக நாடா, எதுக்கு எடுத்தாலும் நீங்க நீதிமன்றத்தை அணுகுனாதான் நீங்க அனுமதி கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த அளவிற்கு இது விளம்பரப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த அரசு, தமிழ்நாடு அரசு மத சார்பற்ற அரசு கிடையாது சார்.
சார். ஒரே ஒரு ஒரே ஒரு குறுக்கீடு இல்லை சார், பத்து லட்சம் பேர் வரட்டும்
இந்து மக்களுடைய இந்து மக்களுக்கு விரோதமான அரசு. இந்து இந்து மக்களுக்கு என்ன சார்?
மாநாடுக்கு, பத்து லட்சம் பேர் வரட்டும், எல்லாரும் முருகரை பற்றி வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது எப்படி அரசியலில் வந்து ஓட்டா கன்வெர்ட் ஆகும்? நீங்கள் சொல்கிற அந்த பர்சன்டேஜ் இருக்குல்ல, பதினெட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் அப்படின்றது, அது அதை விட அதிகரிப்பதற்கு இந்த மாநாடு வந்து எந்த வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது?
மாநாடு மட்டும் இல்ல, இந்து மக்களுடைய ஒற்றுமையை, இந்து மக்களுடைய எழுச்சியை இந்த மாநாடு இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்த ஏற்கனவே ஏற்பட்டு விட்டது.
ஏற்கனவே அப்படிதானே சார் இருக்காங்க தமிழ்நாட்டுல.
நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி மாற்றத்திற்கு தயாராக இருக்க தமிழ்நாடு ஆகிறது. தமிழ்நாட்டில ஒரு ஆட்சி மாற்றத்திற்கான வெளிச்சம் தெரிய தொடங்கி விட்டது. அந்த வெளிச்சம் பரவலாகிவிடும் என்கிற அச்சம் தமிழ் சார்.
பொலிட்டிக்கலி பொலிட்டிக்கலி நிறைய வந்து பிரச்சனைகள் இருக்கு. அது அதன் காரணமா மக்கள் வந்து பகுப்பாய்ந்து இந்த அரசு வேண்டாம் அப்படின்னு மக்கள் வந்து மாத்தி மாத்துறாங்க, வேற ஒருத்தருக்கு வாக்களிக்கிறாங்கன்னு வச்சுக்குவோமே. ஆனா இந்த முருகன் மாநாடு மூலமா பாஜகவுக்கு இன்னும் ரெண்டு பர்சன்ட் ஓட்டு ஜாஸ்தி ஆகுமா?
சார் நான் ஒன்னே ஒண்ணு கேளுங்க, ரெண்டு பெர்சென்ட் மூணு பெர்சென்ட் இதெல்லாம் நீங்க டெல்லியில பாத்தீங்க.
ம் ம்
டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால் அசைக்க முடியாத சக்தியாக தோற்றம் அளித்த காலத்தில் அந்த மக்கள் தூக்கி எறிந்தார்கள். ஜனநாயகம் என்பது மக்களை மையப்படுத்தியது. ஜனநாயகம் என்பது மக்கள் தான் எஜமானர்கள். ஜனநாயகத்துல வாக்குச்சீட்டு தான் சார் துருப்புச்சீட்டு.
அப்ப மாநாடுக்கும் ஜெயின் ஜார்ஜ் கோட்டைக்கும் என்ன சம்பந்தம்?
ஜனநாயகத்துல நான் உறுதியா சொல்றேன், இந்த மாநாடு தெற்கு சீமையிலே, அதாவது மதுரை எம்பதியிலே நீதி கேட்ட கண்ணகி நீதி கேட்ட மதுரை எம்பதியிலே தொடங்குகிற இந்த மாநாடு, தெற்கு சீமையிலே பாண்டிய மண்டலத்தில் இருந்து தொடங்குகிற இந்த மாநாடு அப்படியே செஞ்சார்ச்சி கோட்டைக்கு போய் திருத்தணியை சுற்றி கன்னியாகுமரியை சுற்றி தமிழ்நாடு முழுக்க திருத்தணியிலே இருந்து கன்னியாகுமரியில வரை இருக்கிற பறந்து பட்டிருக்கிற தமிழ்நாட்டை பாரதிய ஜனதா கட்சி ஆளப்போகிற காலம் வெகு விரைவில் வரப்போகிறது என்பதற்கு வெளிச்சம் போட்டு காட்டுகிற மாநாடாக முருக பக்தர்கள் மாநாட்டு மாநாடு ஒரு தொடக்கமாக இருக்கும்.
ம் நன்றி செல் நன்றி.
அதுல மாற்று கருத்தே இல்லை. இதனாலதான் இத இதை இதனாலதான் திமுக அச்சப்படுகிறது.
சரி
இதனாலதான் திமுகவிற்கு ஒரு பதட்டம் நடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அதனால இந்த மாநாட்டுக்கு இடைஞ்சல் பண்றாங்க. இவங்க எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்களோ அதற்கான எதிர்வினையை எதிர்வினையை மக்கள் ஆற்றி ஒன்றுபட்டு பத்து லட்சம் மக்கள் கூடி முருக பக்த முருக பக்தர்கள் எல்லாம் ஒன்று கூடி தமிழ்நாட்டினுடைய இறையாண்மையை, தமிழர்களுடைய இறையாண்மையை காப்பாற்றுவார்கள்.
சரி.